வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நேற்றைய தினம் ஒரு கொமெண்டில் ஒருவர் கொமெண்ட் பண்ணியிருந்தார். அவருடைய பெயரை நான் முழுமையாக பார்க்கவில்லை. 2 நாள் வேலை பளு அதிகம் காரணமாக செய்திகளை 2 நாள் பார்க்கவில்லை என்று கொமெண்டில் பதிவிட்டிருக்கின்றார். உண்மையில் சவுதி அரேபியாவை பொறுத்தமட்டில் அல்லது மத்திய கிழக்கு நாடுகளை பொறுத்தமட்டில் வேலை சுமை என்பது அதிகமாகவே காணப்படுகின்றது. அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற வேலைகளை விட 2-3 மடங்குகள் அதிகமாகவே வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது எமக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் சவுதி அரேபியாவில் இருக்கின்ற சட்டங்கள் அப்படி சொல்லவில்லை. ஆனால் முதலாளிமார்கள் ஒரு வீட்டுக்கென்று வேலைக்கெடுத்து 3 வீடுகள் செய்வதற்கு பணிக்கப்படுகின்றனர். இதற்கு எதிராக எந்த சட்டமும் இல்லை. ஏனோ வேதனைதான். 2 நாட்களாக செய்தியை பார்க்கவில்லை என்று பதிவிட்டிருக்கின்றார் நவாஸ் முகமட் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணி இருக்கின்றோம். உங்களுடைய செய்திகள், தகவல்கள், கொமெண்ட்கள் ஒவ்வொன்றாக படித்த வண்ணமே இருக்கின்றோம் என்பதையும் மறந்து விடாதீர்கள். ரியாத்தினுடைய மெட்ரோ மேலும் 2 தடங்கள் தயார் நிலையில் இருக்கின்றது தொடர்பான விசேட செய்தி ஒன்றையும் பார்த்து விடுவோம். ரியாத்தினுடைய மெட்ரோ சேவைகளில் புதிய 2 தடங்கள் ஞாயிறு தொடக்கம் செயல்பட துவங்கும் என்று கிங் அப்துல்லா சாலை ஒட்டிய சிவப்பு மற்றும் கிங் அப்துல்லா அஜீஸ் சாலை ஒட்டிய பச்சை ஆகிய தடங்களில் சேவைகள் ஆரம்பம் ஞாயிறு தொடக்கம். ஏற்கனவே நீலம், மஞ்சள், ஊதா ஆகிய தடங்கள் டிசம்பர் 1 தொடக்கம் ஆரம்பிக்கப்பட்டு பல்வேறு தொழிலாளர்கள் நேரடியாக சென்று பார்வையிட்டு ஒரு தங்களுடைய பொழுதுபோக்கு இடமாக சென்று வந்தனர். புதிய தடங்களையும் சேர்த்து 5 வழித்தடங்கள் செயல்பாட்டுக்கு வருகின்றது. மீதமுள்ள ஒரேஞ்ச் தடமானது ஜனவரி 5 தொடக்கம் சேவையை தொடங்கும். தூர இடங்கள் பயணம் செய்பவர்கள் இந்த மெட்ரோ சேவையை பயன்படுத்தினால் இலகுவான பயணமாக இருக்கும் என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். இந்த ரியாத் மெட்ரோ திட்டம் வருவதற்குரிய பிரதான காரணங்கள் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதே பிரதான காரணம் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இதில் பயணம் செய்தால் இலகுவான பயணம் என்பதையும் இதில் பயணம் செய்த உள்ளங்களுக்கு தெரிந்திருக்கும். இகாமா ஒன்று கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆசிப் ஜாஃபார் என்பவருடைய இகாமா லைசன்ஸ் ரியாத் அல் மல்ஹா பள்ளிவாசலில் ஈசா தொழுகையின் பிறகு கண்டெடுக்கப்படுகின்றது. இவரை அறிந்தவர்கள், தகவல் தெரிந்தவர்கள் பெற்றுச் செல்லலாம். தொடர்பிலக்கம் 05 40 20 41 32. இன்னும் ஒருவருடைய இகாமா தொலைந்து விட்டதாகவும் பணப்பை தொலைந்து விட்டதாகவும் அறிவித்திருக்கின்றார். ரியாத் எக்ஸிட் 17 அருகே யும்மா தொழுகையை தொடர்ந்து இர்ஃபான் என்பவருடைய இகாமா லைசன்ஸ், ATM உட்பட்ட பிற ஆவணங்கள் தொலைந்து விட்டிருக்கின்றன. எவரேனும் கண்டெடுத்தால் எமது தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பு கொள்ளுமாறு வேண்டிக் கொள்ளப்படுகின்றீர்கள். தொடர்பு இலக்கம் 05 38 03 07 34.
வேலைவாய்ப்பு பற்றிய ஒரு அறிவித்தல் ஒன்று. 2 ஹெவி டிரைவர்கள் தமாம் பகுதிக்கு தேவை. தமாம் பகுதியிலிருந்து யூஃபைல், ரியாத், அப்கேக் போன்ற பகுதிகளுக்கு கண்டெய்னர் கொண்டு செல்ல வேண்டாம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் 05 35 91 05 43 என்ற எண்ணில் அழைப்பதனூடாக மேலும் விவரங்களை தற்சமயம் பெற்றுக்கொள்ள முடியும். மத்திய கிழக்கு நாடுகளில் யாராவது ஒருவர் பணியாற்றி கொண்டிருந்தால் தாயகத்தில் நிவாரணப் பொருட்கள் மற்றும் பிற உதவிகள், வெள்ள நிவாரணப் பொருட்கள் என்று அனைத்தும் புறக்கணிக்கப்படுவது ஏன் என்ற கருத்துக்கள் இருக்கின்றன. பொதுவாக ஏதாவது திட்டங்கள், ஏதாவது நிவாரண உதவி திட்டங்கள், உதவித்தொகை என்று ஒரு நிறுவனங்கள் கொண்டு வந்தால் அந்த திட்டத்தை அங்கிருக்கும் கிராம உத்தியோகத்தரோ அல்லது வேறு சிலரோ அந்த உதவித்தொகையை தடுத்து விடுகின்றார்கள், மத்திய கிழக்கு நாடுகளில் பணியாற்றுகின்றார்கள் என்று சொல்லி. உண்மையில் மத்திய கிழக்கு நாடுகளில் பணியாற்றுகின்றவர்கள் பெருந்தொகையான செல்வங்களை சேமிப்பதும் இல்லை, பெருந்தொகையான செல்வங்களை உழைப்பதும் இல்லை. அன்றாடம் அவர்களுடைய வீட்டுத் தேவைகளுக்கு இணங்க உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் புறக்கணிக்கப்படுவது ஏன் என்ற கேள்விகள் இன்று வரை தொடர்கின்றன. இதை உரியவர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பது எமது செய்தியூடான அறிக்கை. இலங்கையிலிருந்து வெளிநாட்டு வேலைக்காக செல்லும் இளைஞர்களில் முதல் 2 இடங்களில் 2 முஸ்லிம் நாடுகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான குவைத் மற்றும் ஐக்கிய அரபு அமீரேட்டுக்கு அதிகமான இளைஞர்கள், பெரும்பாலான இளைஞர்கள் வேலை தேடிச் செல்கின்றனர் என்ற பட்டியலில் முதல் 2 இடங்களில் முஸ்லிம் நாடுகள் இருக்கின்றன. அதற்கு அடுத்தடுத்தபடியாக சவுதி அரேபியா இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஊழியர்களுக்கு சம்பளத்தோடு ஒரு மாதம் லீவு கொடுக்க வேண்டாம், வருகின்றது புதிய சட்டம். சவுதி அரேபியா வீட்டு வேலைகளுக்காக சவுதி அரேபியா செல்லும் புலம்பெயர் தொழிலாளர்கள் இந்தியர்களோ இளைஞர்களோ அதிகம் உள்ளனர். இருப்பினும் அங்கே இதே பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய சவுதி அரேபியா நாட்டு அரசு உரிய நடவடிக்கைகள் எடுப்பதில்லை என்ற விமர்சனங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதற்கிடையில் இந்த வீட்டு பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் போது இப்போது சவுதி அரேபிய அரசு புதிய சட்டத்தை கொண்டு வர உள்ளனர். நமது நாட்டிலிருந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் பலரும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு, குறிப்பாக சவுதி அரேபியா செல்வது வழக்கம். இருப்பினும் அங்கே அவர்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். இதற்கிடையே வீட்டு வேலை செய்யும் சவுதி அரேபியா வரும் புலம்பெயர் தொழிலாளர்கள் பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் அந்த நாட்டு அரசு ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வர இருக்கிறார். இந்த சட்டத்தின் அடிப்படையில் இனி ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 10 மணி நேரம் மட்டும் பணி நேரமாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை அளிக்க வேண்டாம். மேலும் ஆண்டுகளுக்கு ஒரு மாதம் ஊதியத்துடன் கூடிய விடுப்புகள் வழங்கப்பட வேண்டாம். இது ஆகியவை கட்டாயமாக்கப்படுகின்றது. அவர்கள் தாயகம் சென்று வர ஆகும் செலவை சவுதியில் இருக்கும் உரிமையாளர்கள் ஏற்க வேண்டாம். இது மட்டுமன்றி அங்குள்ள உரிமையாளர்கள் பாஸ்போர்ட் உட்பட்ட பிற ஆவணங்களை வாங்கி வைத்துக் கொள்வதையும் இந்த சட்டம் தடை செய்கின்றது.
தொழிலாளர்கள் சுதந்திரமாக தொடர்பு கொள்ளவும் இது அனுமதிக்கின்றது. உரிமையாளர்களின் மிக மோசமான நடத்தை உட்பட்ட குறிப்பிட்ட சில சூழல்களில் பணியாளர்கள் தங்கள் பலன்களை இழக்காமல் ஒப்பந்தத்தை முன்கூட்டியே முடிக்கவும் இது அனுமதி வழங்குகின்றது. இது முறையான காரணங்கள் இல்லாமல் பணிநீக்கம் செய்யப்பட்டால் அதற்கான இழப்பீடுகளையும் பணியாளர்கள் பெற்றுக்கொள்ளலாம். பணியாளர்கள் முதலாளிகள் என இருதரப்பையும் பாதுகாக்கும் வகையில் புதிய ஒப்பந்தங்கள், காப்பீடுகளை கட்டாயமாக்குவது உட்பட்ட விஷயங்கள் இதில் சேர்க்கப்பட இருக்கின்றன. வீட்டு வேலைக்கென்று வரும் புலம்பெயர் தொழிலாளர்களுடன் போடப்படும் புதிய ஒப்பந்தங்கள் ஊதிய பாதுகாப்பு அமைப்பில் சவுதி அரேபியா சேர்ந்தது. வருகின்ற 2025ஆம் ஆண்டில் இறுதிக்குள் தற்பொழுதிருக்கும் அனைத்து புலம்பெயர் தொழிலாளர்களின் ஒப்பந்தங்களையும் படிப்படியாக இதில் சேர்க்க அந்த அரசு திட்டமிடுகின்றது. சவுதி அரேபியாவில் வீட்டு வேலை செய்ய மட்டும் சுமார் 39 லட்சத்துக்கும் அதிகமான புலம்பெயர் தொழிலாளர்கள் இருக்கின்றனர். பல சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். குறிப்பாக பெண் தொழிலாளர்கள் பல பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். அவர்களின் பாதுகாப்பு உறுதி செய்ய சவுதி அரேபியா உரிய நடவடிக்கை எடுப்பதில்லை. இதே நேரம் புதிய சட்டம் இந்த பிரச்சனையை முழுமையாக தீர்க்கவில்லை என்றால் வழக்கமாக தொழிலாளர் சட்டங்களுக்கு இந்த வீட்டு வேலைக்கு வரும் பணியர்கள் கொண்டு வரப்படவில்லை. இதனால் மற்ற தொழிலாளர்களுக்கு கிடைக்கும் பல விஷயங்கள் வீட்டு வேலைக்கு செல்வோருக்கு கிடைப்பதில்லை. குறைந்தபட்ச ஊதியம் இல்லாத எந்த வேலை நேரம் என்பதை தெளிவாக காண கிடைக்காது. ஓவர் டைமுக்கான ஊதியத்தில் தெளிவு இல்லாதவை என்று குழப்பங்கள் தொடரவே செய்கின்றது. இன்னுமே கூட சிஸ்டம் அங்கே உரிமைகளுக்கு அதீத பவரை கொடுப்பதாக சொல்லப்படுகின்றது. அங்கு வீட்டு வேலைக்காக வரும் புலம்பெயர்வர்கள் அதிகமானவர்கள் இந்தியர்கள், இலங்கையர்கள் குறிப்பிடத்தக்க அளவு உள்ளனர். அங்கு இந்தியர்கள் பல சிரமங்களை எதிர்கொள்ளும் நிலையில் தூதரக ஆதரவும் சரி, ஆட்சேர்ப்பு செயல்முறையும் சரி சிக்கலாகவே இருக்கிறது. இதில் எல்லாம் கவனம் செலுத்தி தீர்வு காணப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை எம்மூடாக வைக்கின்றோம்.